சனிக்கிழமை படிக்க வேண்டிய முருகன் பதிகம். கனிவாய் வள்ளி தெய்வானை கணவா உணர்வோர் கதிர்வேலா முனிவாய் எனில் நான் எங்கடைவேன் முத்தா அருணை முனிக்கு அரசே இனிவாதனையால் அடிநாயேன் என்றும் குன்றா வனம்வாழ் சனி வாரமதில் வந்தருள்வாய் தயவார் வயலூர்பதி போற்றி. கனிவாய் வள்ளி தெய்வானை கணவா உணர்வோர் கதிர்வேலா முனிவாய் எனில் நான் எங்கடைவேன் முத்தா அருணை முனிக்கு அரசே இனிவாதனையால் அடிநாயேன் என்றும் குன்றா வனம்வாழ் சனி வாரமதில் வந்தருள்வாய் தயவார் வயலூர்பதி போற்றி. கனிவாய் வள்ளி தெய்வானை கணவா உணர்வோர் கதிர்வேலா முனிவாய் எனில் நான் எங்கடைவேன் முத்தா அருணை முனிக்கு அரசே இனிவாதனையால் அடிநாயேன் என்றும் குன்றா வனம்வாழ் சனி வாரமதில் வந்தருள்வாய் தயவார் வயலூர்பதி போற்றி.